இந்த முறை நானே குழப்பம் அடைஞ்சிட்டேன். உண்மைய சொல்றேன், இந்த முறை என்னாலையும் கூட உங்க கேள்விக்கு பதில யோசிக்க முடியல.
அப்போ மகாராஜா, நம்மள் கேட்ட கேள்விக்கு நிம்பளுக்கு பதில் தெரிஞ்சுதா?
முல்லா நசருதீன் அவர்களே, நான் சொல்ல வந்தது, நீங்களும் பண்டிதர் ராமகிருஷ்ணாவும் வெளியில போயிருந்ததால நாங்களாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம்.
<laughs>
அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் முல்லா நசுருதீன் அவர்களே? நீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே இல்லையே. அதாவது நீங்க உங்க தாடியையும் தலையையும் சிரைச்சிக்க தானே போகுது, சிரைச்சிக்க தானே போறீங்க?
அதுக்கு எந்த அவசியமும் இல்ல.
ஏன்?
ஏன்னா இவர் விஜயநகரத்துடைய விருந்தாளி. விருந்தாளி அந்த மாதிரி நடத்துறது நம்மளுடைய பாரம்பரியம் கிடையாது. சரிதானே மகாராஜா?
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அப்படின்னா சரி, அப்படின்னா சரி.
மகாமந்திரியாரே.
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
இந்த அளவுக்கு தங்க நாணயங்களா?
முல்லா நசுருதீன் அவர்களே, இது இந்த விஜயநகர ராஜ்யம் உங்களுக்கு கொடுக்கிற சின்ன பரிசு. இதை நீங்க ஏத்துக்கணும்.
மம்மனி, இதுவே ரொம்ப சின்ன பரிசுனா அப்ப பெருச பத்தி யோசிச்சு பாரு.
அட அதை விடு, குரு வாய பொளந்துகிட்டு இருக்காரு பாரு.
ரொம்ப நன்றி நன்றி மகாராஜா. நம்மளுக்கு விஜயநகரம் ஏற்கனவே ரொம்ப பாசம் கொடுத்துருச்சு. நிம்பளும் பண்டிதே ராமகிருஷ்ணாவும் மத்தவங்களும் விஜயநகரம் முழுக்க எனக்கு எவ்வளோ பாசம். நம்ம அது கூட சேர்ந்து அக்கல்மந்த் மேலே சுமை போட விரும்பலே.
முல்லா நசுருதீன் அவர்களே, அதனால என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்ல. மகாராஜா உங்களுக்கு பாசத்தோட தராரு, நீங்களும் அதை ஏத்துக்கணும் இல்லையா? அதை வாங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேண்டான்னா யாருக்காவது கொடுத்துருங்க.
புரிஞ்சுதா மந்திரியாரே?
புரிஞ்சுது.
நீங்க இப்போ பாரதத்துல இருக்கீங்க, அதனால அர்ச்சனை பண்றதுக்கும் பூஜை பண்றதுக்கும் சரஸ்வதி பூஜை, காயத்ரி பூஜை, சத்யநாராயண பூஜை, ஏகப்பட்ட பூஜைகள் இருக்கு. அந்த பூஜைகள்லாம் பண்ணி புண்ணியம் பண்ண பாக்கியம் கிடைக்கும்ல.
பூஜா, அரே பூஜா சொன்னதும் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம அக்கல்மந்த்க்கு பூஜா ரொம்ப பிடிக்கும். நம்ம அவனே கூப்பிடுது அகல்மந்த்.
இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னது, விளையாட்டுக்கு சொன்னேன். நீங்க அதை தேவையில்லாம உண்மைன்னு நினைச்சிட்டீங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
நம்மளும் விளையாடிக்கிட்டு இருந்தது.
<laughs>
தனி, குரு எப்பவும் போல ஆரம்பிச்சுட்டு வழக்கம் போல மூக்க உடைச்சுக்கிட்டாரு.
இது மட்டும் தானே வேலை.
மகாராஜா, நம்ம கிளம்புது, திரும்ப பக்தாதுக்கே போகுது. நிறைய நினைவுகளோட நம்ம நிம்பளுக்கு சத்தியம் பண்ணுது. கண்டிப்பா உங்களை பத்தியும் பண்டிதோ ராமகிருஷ்ணா பத்தியும் எல்லாருக்கும் எட்டு சொல்லும், எல்லாருக்கும்.
அப்போ நானு?
கண்டிப்பா கண்டிப்பா. மகாமந்திரியாரே.
மகாராஜா.
முல்லா நசுருதீன் அவர்களை ராஜ மரியாதையோட அன்போட விஜயநகரத்திலிருந்து வழி அனுப்பி வையுங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பண்டிதோ ராமகிருஷ்ணா, நிம்பளும் நிம்பள் கதைகளும் இன்னைக்குமே அழியாதது. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நான் கிளம்புது மகாராஜா. அல்லா ஹாஃபிஸ்.
போயிட்டு வாங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
நன்றி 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 நன்றி.
நன்றி.
கிளம்புது.
போயிட்டு வாங்க.
கிளம்புது கிளம்புது, போயிட்டு வரேன். நன்றி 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 நன்றி. நான் பக்தாது போது கிளம்புது கிளம்புது. நன்றி நன்றி. வரே வரே.
உங்களை என்னைக்கும் என்னால மறக்கவே முடியாது முல்லா நசுருதீன் அவர்களே.
மணி, அந்த தங்க காசை குருஜிக்கு இல்லைனாலும் நம்ம கிட்டயாவது கொடுத்துருக்கலாம்.
அட கடவுளே, அத்தனை தங்க காசையும் தியாகம் பண்ணிருக்கான். விசித்திரமானவனா இருப்பான் போல இருக்கு. முட்டாள். என்கிட்ட கொடுத்திருக்கலாம். கடவுளே, என்னை மட்டும் காப்பாத்துப்பா. தங்களோட வக்ர கிரகங்களை சாந்தி பண்றதுக்காக மக்கள் எல்லாரும் பரிகாரத்தை தேடி கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த முல்லா நசுருதீன் இருக்கான் பாரு, கை கெட்டினது வாய் கெட்டாம பண்ணிட்டான். இதுக்கப்புறம் ராகுவும் சனியும் அவங்களோட. யார் இந்த முட்டாள் நடுராத்திரியில உட்காந்து சத்தமா மிருதங்கம் வாச்சிக்கிட்டு இருக்கான்? ஆமா, நான் ஏன் ஆடிக்கிட்டு இருக்கேன்? டேய் முட்டாளுங்களா, வாங்கடா, வாங்க போலாம், வாங்கடா வாங்க. யார் அந்த முட்டாள் இந்த நேரத்துல மிருதங்கம் வாச்சிக்கிட்டு இருக்கான்? ஐயா ஐயா ஐயா, என்ன பண்றீங்க? யார் நீங்க? நடுராத்திரியில ஏன் இவ்வளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நான் சத்தம் போடல, மிருதங்கம் வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மிருதங்கம்மா? இத மிருதங்கம் வாசிக்கிறதுன்னு சொன்னா உண்மையிலேயே மிருதங்கம் வாசிக்கிறவங்களை என்னன்னு சொல்லுவீங்க? இத பாருங்க ஐயா, இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க வாசிச்சீங்கன்னா விஜயநகரத்துல இருக்கிற மொத்த நாய்களும் வவ் வவ்னு கொலைச்சு உங்களை இந்த விஜயநகரத்தை விட்டு வெளியே துரத்தி விட்டுரும்.
நிறுத்துங்க. நீங்க இந்த உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த கலைஞனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன அவமதிச்சிட்டு இருக்கீங்க.
இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கலைஞனா?
இருங்க, உங்களுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
அப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஆடிக்கிட்டு இருந்தீங்களோ?
என்னங்க, நீங்க தூங்கிட்டீங்களா?
இல்ல சாரதா, நான் இப்போ துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, புத்திதாச பாக்கும்போதே எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த அறிவாளிக்கு பின்னாடி கண்டிப்பா பெரிய குருக்கள் இருப்பாங்கன்னு. பாத்தீங்களா, நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. முல்லா ஐயா தான் புத்திதாசோட குருக்கள்.
ஒரு அறிவாளியால தான் இன்னொரு அறிவாளிய தெரிஞ்சுக்க முடியும் சாரதா.
படுங்க.
எங்க?
அட, அறிவாளி பொண்டாட்டி இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுங்க. உடனே புரிஞ்சுக்கலனாலும் நான் தான் சரின்னு ஒத்துக்கிட்டீங்களே.
எனக்கு தான் முதல்ல இருந்தே உன்னை பத்தி தெரியுமே சாரதா. உனக்குள்ள அந்த திறமை முதல்ல இருந்தே இருக்கு. உன்னால பெரிய அறிவாளிகளா இருக்கிறவங்கள கண்டுபிடிக்க முடியும் சாரதா. அந்த குணத்தை வச்சுதானே என்ன தேர்ந்தெடுத்திருக்க, சரிதானே?
போங்க, நீங்க வேற.
ஆனா ஒண்ணு, முல்லா நசுருதீன் ஐயா மாதிரி ஒருத்தரை பாக்குறது ரொம்ப அபூர்வம். இதை நம்மளோட பாக்கியம்னு சொல்லணும் சாரதா. அவர் கூட நம்ம இத்தனை நாள் ஒன்னா இருந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லணும். என்ன சொல்றீங்கோ சாரதா அம்மா?
சரியாதான் சொல்றீங்க.
<laughs>
இவர் எதுக்கு மிருதங்கம் வாசிக்கிறாரு?
யாருங்க நீங்க? இந்த நடுராத்திரில மிருதங்கத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அவர் இந்த மிருதங்கத்தை பயங்கரமா வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை கேட்கறப்ப எனக்கே ஆடணும்னு தோணுது.
அடேங்கப்பா, அவருடைய கையே அந்த மிருதங்கத்து மேல படல, ஆனாலும் அது வாசிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்படின்னா இவர் இந்த உலகத்திலேயே பெரிய மிருதங்க வித்வானா இருப்பாரு போல.
அடேங்கப்பா, அவருடைய கையே அந்த மிருதங்கத்து மேல படல, ஆனாலும் அது வாசிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்படின்னா இவர் இந்த உலகத்திலேயே பெரிய மிருதங்க வித்வானா இருப்பாரு போல.
அடேங்கப்பா, அவருடைய கையே அந்த மிருதங்கத்து மேல படல, ஆனாலும் அது வாசிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்படின்னா இவர் இந்த உலகத்திலேயே பெரிய மிருதங்க வித்வானா இருப்பாரு போல.
உங்களை நான் விஜயநகரத்துக்கு வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றி சௌதாமினி அவர்களே.
சித்தசேனையா, நீங்க அந்த மிருதங்கத்தை தொடாம எப்படி அது தானா வாசிச்சுட்டு இருந்தது?
தேவி, கலையும் கலைஞனும் என்னைக்கும் வேற வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் நான் என் மனசுல என்ன நினைக்கிறேனோ என்னோட மிருதங்கம் நான் தொடாமையே நான் நினைக்கிறதெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட திறமை பல ஆயிரம் கலைஞர்கள்ல யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் அமையும். அதிர்ஷ்டவசமா அந்த ஒரு கலைஞன் நான் தான்.
நல்லது, ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு நீங்க என்னோட வரவேற்பை ஏத்துக்கணும், மிருதங்கத்தையும் வாசிக்கணும். இவ்ளோ நேரம் நான் நடனம் ஆடியும் கூட எனக்கு இன்னும் திருப்தியே ஆகல. எனக்கு இன்னும் கூட ஆடணும் போல இருக்கு.
கண்டிப்பா தேவி, கண்டிப்பா.
பாத்து குருவே, பாத்து மெதுவா.
குருஜி, எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. அவன் பேய்தான்.
ஆமா ஆமா குருவே, ஒரு பேயால மட்டும்தான் கைப்படாம இந்த மாதிரி எல்லாம் வாசிக்க முடியும், வேற யாராலையும் முடியாது.
என்ன என்ன
எங்களுக்கு ஒண்ணும் புரியல.
தண்ணி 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 கொண்டு வாங்க, தண்ணி கொண்டு வாங்க.
குரு பயத்திலே சாக போறாருன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, எடுத்துட்டு வரேன்.
உடனே எடுத்துட்டு வர குருஜி.
டேய் டேய் நில்லுங்கடா. டேய் தனிமணி, டேய் தனிமணி, தனிமணி, தனி. ஓடிட்டானுங்க முட்டா பசங்க, கழுதைங்க. வருண்மாலா தூங்கிக்கிட்டு இருக்கா. சௌதாமணிய போய் சந்திக்க இதுதான் சரியான நேரம். அடடா, அவளை போய் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. உன்னை காண நான் ஓடோடி வந்தேன், என் காதலை உன்னிடம் தந்தேன். நேரம் ஆகிவிட்டது, வந்தேன் ஓடி, வருகிறேன் உன்னை நாடி.
ரொம்பவே அருமை மகாராணி சின்னாதேவி, எவ்வளவு அழகா வாசிச்சீங்க. மகாராணி சின்னாதேவி, உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லனா நானும் என்னோட திறமைய காட்டலாமா?
கண்டிப்பா வாங்க.
வரேன்.
உட்காருங்க, ஆரம்பிங்க.
ஆ ஆ. மகாராணி சின்னாதேவி, என்ன சத்தம் அது?
அதுவா, அரண்மனைக்கு வெளியே இருக்கிற பறவைங்கெல்லாம் கத்துது. உங்களோட அருமையான குரலை கேட்டு அதுங்களுக்கு மனசு திருப்தியாகி பறந்து போயிடுச்சு.
அப்படியா?
மகாராணி, நீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மகாராஜா, நான் மகாராணி சின்னாதேவிக்கு கர்நாடக சங்கீதத்தை சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு நான் தானே விஜயநகரத்துல சிறந்த இசை கலைஞரை தேர்ந்தெடுக்க போறேன்.
மகாராணி திருமலாம்பா, இந்த விஷயத்த ரொம்ப வருத்தத்தோட உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். விஜயநகரத்து சாம்ராஜ்யத்தோட மிக சிறந்த இசைக்கலைஞர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நாளைக்கு காலையில தர்பார்ல வச்சு அந்த சிறந்த கலைஞருக்கான பரிசையும் கொடுக்க போறேன்.
என்ன? தேர்வு செய்யற குழு விஜயநகரத்தோட மிக சிறந்த இசை கலைஞரை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எப்படி தேர்வு செய்வாங்க?
கொஞ்சம் பொறுமையா இருங்க, கோவப்படாதீங்க மகாராணி. நான் ஏற்கனவே முடிவை எடுத்துட்டேன். நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, அந்த மிக சிறந்த இசைக்கலைஞர் அவர்களுக்கு உங்க கையால தான் பரிசை கொடுக்கணும்னு.
கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா. மகாராஜா, என்னோட குரலை கேளுங்க. ஆ ஆ ஆ.
நாளைக்கு காலையில உங்களை சந்திக்கிறேன்.
உன்னை காண நான் ஓடோடி வந்தேன், என் காதலை உன்னிடம் தந்தேன், வந்து விட்டேன் ஓடோடி.
மிருதங்கம் வாசிக்கிற சத்தம் கேக்குது. என்ன இது? சௌதாமினி, சௌதாமினி, கதவை தர.
யாரோ வந்திருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா.
சௌதாமினி,
விடுங்க என்ன. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ராஜகுரு?
ராஜகுருவா? சௌதாமினி, நான் தான் தத்து. நான் உன்னோட தத்து.
ராஜகுருஜி.
தேவி, அப்படி கூப்பிட. தத்து.
தத்து.
உன்னோட குரலுக்கு என்னாச்சு சௌதாமினி?
ஒண்ணும் இல்லையே.
அப்பா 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 அப்பா.